ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவருளால் அகல ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆராடாமாபூதி நாள் அப்படின்ட்டு சொல்வார் இதை. அதாவது வந்து பூராடம் உத்திராடம் ரெண்டும் வந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை அது. அந்த வேலையோட பேர், அந்த நாளுக்குரிய பேராக வந்து வாத்தியார் இப்படி குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அது பேரெல்லாம் ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம மேட்ருக்கு வருவோன்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. என்ன விஷயம், என்ன பலன்கள், என்ன நன்மைகள் அப்படின்ட்டு பார்த்துக்குவோம். இந்த ஆராடா மாபூதி என்று சொல்லக்கூடிய அந்த கால அம்சமானது கிட்டத்தட்ட, அதாவது பூராடம் உத்திராடமும் இணையும் வேலையானது இன்று அப்படின்ட்டு எடுத்துங்களேன். இந்த ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அபிஜித் நேரத்தில் அது இணையுது. ஒரு 11:45 சம்திங் அது வரைக்கும் உங்களுக்கு பூராடம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உத்திராடம் வந்துடும். இந்த ரெண்டு நட்சத்திர சங்கமமே ரொம்ப விசேஷமான பலன்கள். அந்த பலன்களை பார்த்துட்டிங்கன்னா வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நவத்வாரங்கள் வந்து சுத்திகரிப்பு ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்றாரு. இந்த சுத்திகரிப்பு, துவார சுத்திகரிப்பு நம்ம உடம்புல அப்படின்னு நினச்சிங்கன்னா, எது அந்த ஜலம் கொண்டு அலம்புறது, அது வந்து வெளி சுத்தி, உள்ளேயே வந்து சுத்தி அடையணும். அது கிட்டத்தட்ட நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு 36லேருந்து 96 தத்துவங்கள் இருக்குது. அதெல்லாம் சுத்திகரிப்பு அடைஞ்சாதான் இந்த தேகம் வந்து பரிசுத்தம் அடையும். அப்புறம் அது ஞான மார்க்கத்துக்கு போகும் அப்படின்ட்டுலாம் நிறைய சித்த விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ அங்கே அவ்வளோ தூரம்லாம் நம்ம போக வேண்டாம். இப்போ இந்த நவத்வாரங்கள் சூட்சுமமாக வந்து சுத்திகரிப்பு அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களில் இந்த ஆராடாமாபூதின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இது. இது ஏன் வாத்தியார் இப்படி குறிப்பிட்டிருக்காருன்னு ஜோதிட ரீதியாக நம்ம ஆராய்ச்சி பண்ணால் கூட பார்த்துட்டிங்கன்னா, இந்த பூராடமும் உத்திராடமும் காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் வீட்டில் தான் ரெண்டும் சங்கமமாகும். 9ஆம் வீடு பார்த்துட்டிங்கன்னா தனுசு இல்லையா, அந்த தனுசுல தான் வந்து பூராடம் முடிஞ்சு உத்திராடம் ஜாயிண்ட் ஆகிற இடம் அந்த இடம்தான் கரெக்டாக இருக்கும் பாருங்களேன். இந்த 9 நம்ம மனித உடலில் முக்கியமானது துவாரங்கள் பார்த்திங்கன்னா நவத்வாரங்கள்ன்ட்டு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படுறதில்ல, அது எது இயற்கையாக நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் அதன் வந்து சுத்தமாகலைன்னா பலவிதமான கர்ம வினைகள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு அதுவும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக வாத்தியார் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். அந்த நவத்வாரங்களை அடிக்கடிக்கு சுத்திகரி பண்ணக்கூடிய, நம்ம அது எப்படி பண்ணுறதுன்னா நிறைய யோகா பயிற்சி மூலியமாக, சில மனோ பயிற்சி மூலியமாக பண்ணலாம். பட் ஆனால் அந்தளவுக்கு எல்லாராலையும் முடியுமான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய காலங்களை பயன்படுத்திக்கணும். இந்த பூராடம் உத்திராடம் சங்கமிக்கமாக வேலை வந்து மிட் நைட்டில் இருந்தால் கூட நம்மளால் பண்ண முடியாது. அது கரெக்டாக அபிஜித்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா அபிஜித்துனாலே அது எல்லாமே வந்து பன்மடங்காக்கிடும்.
அது மட்டும் கோயில் படி இந்த மாதிரி இந்த நவதுவாரங்களை எப்படி சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய ஒரு கோயில் ஒன்று இருக்குன்னா, அது ஒன்பத்து வேலின்ட்டு ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, கிருஷ்ணரோட கோயில். அந்த கோயிலில் போய் முறையாக வந்து சேவை செய்கிறது, ஏதேனும் கைங்கரியம் பண்ணுறதுனாலையும் இந்த நவதுவாரங்கள் வந்து சுத்திகரிப்படையும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். It's okay. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அந்த காலங்களில் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, இந்த ரெண்டும் சங்கமிக்கக்கூடிய இந்த வேலையில், அதாவது அந்த குறிப்பாக அந்த அபிஜித்தின் வேலையில் கிட்டத்தட்ட ஒரு 12 மணி அப்படி வச்சிங்களேன், எங்கே இருந்தாலும் ஏதேனும் கோயில்களில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தீபம் இருக்கணும். வீட்டில் இருந்தாலும் கோயிலில் இருந்தாலும் தீபம் இருக்கணும். ஏன்னா தீபம்ன்றது ஒரு ஜீவன். அது ஒரு ஜீவனை வந்து நம்ம முன்னாடி வச்சுட்டு, ஒரு இறை ஆற்றலை முன்னாடி வச்சுட்டு எந்த ஒரு காரியம் பண்ணுறது எப்பொழுதுமே உத்தமம். அதனால தான் நிறைய நம்ம அடியார்கள்லாம் தொடர்ந்து 24 மணி நேரம் அவங்க வீட்டிலலாம் தீபம் ஒளிர் விட்டுன்ட்டே தான் இருக்கும். ஸோ ஓகே, அந்த மாதிரி முன்னாடி ஒரு தீபம் முன்னாடி அமர்ந்துட்டு இந்த அனுதின சேவது அச்சிதவர பிரசாத பூராடம் தேவி சகாய கிருபை அப்படின்ட்டு சொல்லி மூச்சை வந்து ஒரு நாசி வழியாக இழுங்க. இந்த பிராணாயாமத்தில் பண்ணுறாங்க இல்லையா, வலது பக்கம் இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்தி இடது பக்கம் விடுறது, மறுபடியும் இடது பக்கம் இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்தி வலது பக்கம் விடுறது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ஒரு இழுக்கிறது நிறுத்துறதெல்லாம் ரொம்ப புதுசாக பண்ணுறவங்க வேகமாக பண்ண வேண்டாம், நிதானமாக ஏகாந்தமாக பண்ணுங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க உங்களால் எவ்வளோ நேரம் மூச்சை உள்ள நிறுத்த முடியும் நிறுத்தலாம், தப்பு கிடையாது. ஸோ என்ன சொன்னால், அனுதின சேவித அச்சிதவர பிரசாத் பூராடம் தேவிஷகா இருப்பேன்ட்டு அந்த காயத்ரி சொல்லிண்டு, இது வந்து பூராட நட்சத்திரத்தோட அகத்தீர் அருளிய துதி இது. இதை சொல்லி மூச்சை இழுங்க. நிறுத்தும் போது சூரிய காயத்ரி சொல்லுங்கள். சூரிய காயத்ரி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள், பரவாயில்ல. மூச்சை ஒரு செகண்ட் கொஞ்ச நேரம் நிறுத்துறோம் இல்லையா, அப்போ நிறுத்தும் போது மனசுலேயே, வாய் விட்டு சொல்ல முடியாது, ஏன்னா மூச்சை உள்ளே நிறுத்தும் போது இழுக்கும் போதெல்லாம் மனசில் தான் இதெல்லாம் சொல்லணும். அப்போ சூரிய காயத்ரி சொல்லிங்கோ. மறுபடியும் நீங்கள் விடுறச்சே விடும் போது எந்த நாசியில் இழுத்தீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க அடுத்த நாசி, பக்கத்து நாசியில் தான் நீங்கள் விடணும் மூச்சு எப்பொழுதுமே. தான் பிராணாயாமம் நாடி சுத்தியோட முறை. அப்போ பக்கத்து சுவாசம் வழியாக அந்த துவாரம் வழியாக நீங்கள் நாசி, அதாவது மூச்சை விடுறச்சே, சோக விநாசினி ரத்னலங்கார உத்திராடம் தேவி சகாயக்கிருப்பே அப்படின்ட்டு சொல்லிருங்க. இது வந்து உத்திராடம் தேவியோட நட்சத்திர துதி. அதில் நீங்கள் பாருங்களேன், சோக விநாசினி அப்படின்ட்டு இருக்குது. சோக விநாசினா நம்மளோட சோகங்கள் எல்லாம் வந்து தீர்ந்து போனோம், சோகங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்து விலகி போனோம் அப்படின்ற ஒரு துதி, அப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணக்கூடியது தான் உத்திராடம் திருநட்சத்திர தேவி. ஸோ அவளோட அந்த துதி, அந்த திருநாமத்தை சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கும் அப்படிதான். அனுதின சேவித அச்சுத வரப்பிரசாத பூராட, அனுதின சேவித அச்சுத வரப்பிரசாதம். இவங்க வந்து வரப்பிரசாதமாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவங்க யார்? இந்த பூராடம். ஸோ அதனால தான் அந்த வரப்பிரசாதத்தை நம்ம உள்ளே இழுக்கிறோம். அந்த காயத்ரி சொல்லி சோகத்தை வந்து வெளியே விடுறோம். அந்த உத்திராடம் காயத்ரி சொல்லி வெளியே விடுறோம். ஸோ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரங்களும் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அதையும் பார்த்துங்க. 20, 21வது ரெண்டு துதிகள் இது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அபிஜித்தில் பண்ணுங்கள். பண்ணுறச்ச வயிறு கண்டிப்பாக உணவு எதுவும் இல்லாமல் இருக்கும். காலையில் நீங்கள் ஒரு 8:30 9 மணிக்கு டிஃபன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா நல்லா நீர் எவ்வளோ ஒன்றா இருக்கலாம், தண்ணி நிறைய இருக்கலாம், பிரச்சனை இல்லை வயிற்றுல. ஆனால் திட உணவு இல்லாமல் இருந்ததுன்னா இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த ரெண்டு சங்கமிக்க வேலையில் நிறைய நம்ம யோகாசனம் பயில்றதுனால பலவிதமான கர்ம வினைகள் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பயிற்சியை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கூடுதலாக இந்த மனசுக்கு எப்பொழுதுமே கவலையால் ஆடும் மனசு கொஞ்சம் அமைதி அடைவதற்கும் இன்று ஒரு அற்புதமான நாளாக வாத்தியார் இதை குறிப்பிடுவார். எப்பொழுதுமே இந்த பூராடம் உத்திராடம் சங்கமிக்கும் வேலையில் அதில் காலையிலேயும் மாலையிலையும் ஒரு ஜஸ்ட் ஒரு அரை நாழிகையாவது, அரை நாழிகை மீன்ஸ் ஒரு 12 நிமிஷமாவது நடராஜர் சன்னதி முன்னாடி போய் அமர்ந்து, எல்லா கோயில்கள்லேயும் நடராஜர் நிச்சயமாக இருப்பார். அவர் முன்னாடி அமர்ந்து ஒரு 10 நிமிஷம் சுவாமியை வந்து நல்லா பாருங்கள். அவரோட அபிநயங்கள், அந்த முத்திரைகள் எல்லாம் பார்க்க சொல்கிறார் வாத்தியார். ஸோ அதனால் என்ன ஏற்படும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த கவலையால் ஆடும் மனது எப்போ பார்த்தாலும் ஒரு சிலருக்கு ஏதேனும் ஒன்று மாற்றி ஒன்று கவலை. அதுலேயும் இந்த சந்திர பகவான் வந்து அவங்கவுங்க ஜாதக கட்டத்தில் ரொம்ப வீக்காக இருந்தார் வச்சுங்க, பாவம் அவங்க படக்கூடிய அவஸ்தை அவ்வளோ பெரிய அவஸ்தை, கவலை ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அடியார்கள் அன்பர்கள் எல்லாமே இந்த மாதிரி நாளை நிச்சயமாக பயன்படுத்திட்டு காலையிலேயும் மாலையிலேயும் ஒரு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் போய் நடராஜாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்களா, அதோட அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம், இந்த 27 நட்சத்திர தேவி அந்த தேவதைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன லிங்க வடிவில் இருக்கக்கூடிய 2 இடங்கள் தான். ஒன்று திருவிடைமருதூர், இன்னொன்று திருவொற்றியூர். அந்த திருவொற்றியூரில் நீங்கள் இந்த பார்த்துட்டிங்கன்னா அந்த உத்திராட நட்சத்திர லிங்கமானது ஸ்ட்ரெயிட்டாக நடராஜாவை பார்த்துட்டே தான் இருக்கும். அங்கே உத்திராட நட்சத்திர லிங்கத்திலிருந்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த என்ன வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நடராஜர் தெரிவார். ஸோ அந்த நட்சத்திர தேவி ஆல்ரெடி இந்த வேலையை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் அவள் சோக விநாசினியாக இருக்கா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நாட்களில் நம்ம போய் நடராஜாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் பாருங்க எவ்வளோ சூட்சமாக சொல்லியிருக்கார். ஸோ அதனால தான் காலையிலே மாலை ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக கவலையால் ஆடும் மனம் அந்த கவலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நாளில் ஒரு அற்புதமான ஆராடாமாபூதி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் அபிஜித்தோடு சேர்ந்து வருவதனால அந்த உச்சி நீங்கள் காலையிலேருந்து மாலை வரைக்கும் எல்லா யோகாசனமும் இன்றைக்கி விடுமுறை இருக்கிறவங்க பண்ணலாம். ரொம்ப விசேஷம். இன்றைக்கி என்ன யோகா நீங்கள் பண்ணாலும் அதோட பலன்கள் வந்து பன்மடங்காக தான் உங்களுக்கு கிடைக்கும் மற்ற நாட்களை விட. ஏன்னா காலம் அந்த மாதிரி. நம்மளோட மேட்ரு விஷயமே என்னென்னா, கால ரகசியன்ற விஷயமே என்னென்னா, எந்த காலத்தில் என்ன செஞ்சால் அதிகமாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயந்தான். ஸோ அதன்படி இன்றைக்கி இந்த நாளை நிச்சயமாக எல்லா அடியார்களும் அற்புதமாக பயன்படுத்திங்க.
ஏன்னா இது ஒரு இந்த ஞாயிற்றுக்கிழமைனா விடுமுறைன்னு நம்ம நினைக்கிறோம். அது சோர்ந்து போகிறதுக்காக இல்லை, நம்ம ஒரு புத்துணர்ச்சி அடைவதற்கான ஒரு அற்புதமான நாள் இது. அதுக்கு நிச்சயமாக நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும் இன்னைக்கு. ஓம்.